வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் ஒரு மூணு வகையான பிரியாணி ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு மட்டன் பிரியாணி, ரெண்டாவது சிக்கன் பிரியாணி, மூணாவது பார்த்திங்கன்னா கல்யாண வீட்டு பிரிஞ்சி சாதம். இது மூணுமே நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். வாங்க இந்த அருமையான மூணு பிரியாணி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
அந்த அருமையான மட்டன் பிரியாணி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ ஒரு குக்கர் எடுத்துக்கலாம். இதில் வந்து தேவையான அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். நான் வந்து கடலை நெய்யும் நெய்யும் கலந்து சேர்த்துருக்கேன். இப்போ நெய் சேர்த்துக்கலாம். ரெண்டும் சேர்த்து ஒரு நூறு எம்எல் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. மீடியம் சைஸாக ஒரு வெங்காயம் சேர்த்துக்கலாம். நான் வந்து இரநூறு கிராம் அளவு தான் அரிசி எடுத்திருக்கேன். ஒரு ரெண்டு பேர் சாப்பிட்ற மாதிரி அந்த அளவுக்கு தான் செய்கிறேன். ஒரு கைப்பிடி வரும் அந்த பெரிய வெங்காயம். அந்த அளவுக்கு மட்டும் வெங்காயம் சேர்த்துக்கோங்க. வெங்காயம் நல்லா ப்ரௌன் கலரில் வதங்கட்டும். இப்போ வெங்காயம் வதங்கிட்டு இருக்கையிலே புதினா கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். இப்போ எண்ணெயிலே வதக்கிட்டோம்னா நல்லா வதங்கிடும். சும்மா கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க, ரொம்ப சேர்க்க வேணாம். இப்போ பாருங்கள், வெங்காயம் வந்து நல்லா செவக்க ஆரம்பிச்சிருச்சு. இதுக்கு மேலே விட்டோம்னா கருகி போயிடும். இப்போ இந்த ஸ்டேஜில் பொடி சேர்த்துக்கலாம். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா அரை டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள், கால் டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா, அதாவது பட்டை கிராம்பு ஏலக்காய் இது மூணும் வந்து நான் பொடிச்சு வச்சுருக்கேன். அந்த பொடியை தான் நான் அதில் வந்து சேர்த்துருக்கேன். இப்போ எண்ணெயிலே நல்லா அதை வதக்கி விட்டுக்கலாம். அப்போ தான் நல்ல ஒரு கலர் கிடைக்கும். இப்போ இதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இது வந்து ஒரு ஐம்பது கிராம் அளவு இருக்கும் ரெண்டும் சேர்த்து. இஞ்சி பூண்டு அரைக்கையில் ஒரு மூணு சின்ன வெங்காயமும் சேர்த்து அரைச்சிருக்கேன். ஏன்னா நம்ம இஞ்சி பூண்டு வந்து கொஞ்சமாக யூஸ் பண்ணுறதுனால அரைபடாது நைஸாக. அதனால் ரெண்டு சின்ன வெங்காயம் சேர்த்து அரைச்சிங்கன்னா உங்களுக்கு பிரியாணி நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், சீக்கிரமாகவும் அரைப்பட்டுரும். இஞ்சி பூண்டு பேஸ்ட் நல்லா வதங்கிருச்சு. மீடியம் சைஸாக ஒரு தக்காளி சேர்த்துக்கலாம். ஒன்றே ஒன்று சேர்த்திங்கன்னா போதும். இது நல்லா மசிஞ்சு வரட்டும். இப்போ தக்காளி நல்லா மசிஞ்சு வரட்டும். இதில் பார்த்தீங்கன்னா நான் இன்றைக்கி எடுத்திருக்க அரிசி துளசி அரிசி தான் எடுத்திருக்கேன். நான் வந்து ஜீரா சம்பா தான் அதிகமாக போட்டிருக்கேன், துளசி ரைஸில் வந்து போடலை. இது வந்து நல்லா கழுவிட்டு நல்லா ஒரு மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். கழுவிட்டு சுடுதண்ணி வந்து ஊற்றி வச்சுருக்கிறேன். இப்போ இந்த தண்ணியை வந்து நம்ம எடுத்துருவோம். இருத்துட்டு வடிகட்டி வச்சுக்கலாம். ஏன்னா சுடுதண்ணி ஊற்றினோம்னா அந்த சாதம் அரிசியில் உள்ள கஞ்சி பசை எல்லாமே அந்த சுடுதண்ணியில் இறங்கிரும். நமக்கு சாதம் வந்து நல்லா பொல பொலன்னு உதிரியாக கிடைக்கும். அதுக்காக தான். ஆனால் அந்த துளசி அரிசி வந்து நல்லா ஒரு மணி நேரமாவது நீங்கள் ஊற விடணும். அப்போ தான் உங்களுக்கு நல்லா சாஃப்டாக வரும். இதுவே ஜீரா சம்பா அரிசியாக இருந்தால் இருபது நிமிஷம் ஊற வச்சா போதும் நமக்கு. இந்த அரிசி எப்பயுமே ஒரு மணி நேரம் ஊற வைக்கணும். நான் வந்து ஒரு மணி நேரம் ஊற வச்சுட்டேன். இப்போ இதில் வேக வச்ச மட்டனை சேர்த்துக்கலாம். நான் வந்து இரநூறு கிராம் அரிசி எடுத்ததுனால அதே அளவுக்கு இரநூறு கிராம் மட்டன் வந்து கொஞ்சமாக உப்பு மிளகாத்தூள் போட்டு வேக விட்டு எடுத்து வச்சுருக்கேன். தண்ணி வந்து தனியாக எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த வெறும் மட்டனை மட்டும் போட்டு நம்ம கொஞ்சம் வறுத்துக்கலாம் அந்த எண்ணெயில். இப்போ தான் மசாலா எல்லாமே கொஞ்சம் பிடிக்கும்.
இப்போ இதில் பார்த்தீங்கன்னா மட்டன் வேக வச்ச தண்ணி மூணு டம்ளர்கிட்டே இருக்குது. நான் வந்து இந்த டம்ளரில் தான் எடுத்திருக்கேன் அரிசி. ஸோ அதனால் இந்த டம்ளரில் நாலு டம்ளர் தண்ணி வைக்க போகிறேன். ஒரு டம்ளருக்கு ரெண்டு டம்ளர் தண்ணி. நான் ரெண்டு எடுத்ததுனால நாலு டம்ளர் தண்ணி. இப்போ இதில் மூணு டம்ளருக்கு தண்ணி இருக்குது. ஒரு டம்ளருக்கு தண்ணி ஊற்றிட்டு இப்போ இந்த தண்ணியை வந்து நம்ம நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். ஏன்னா இப்போ இந்த மசாலாலாம் நல்லா வதக்கி இருக்கும். அதனால தண்ணியை கொதிக்க வச்சு ஊற்றுனோம்னா அந்த டேஸ்ட் வந்து நல்லா மெயின்டைன் ஆகும். இந்த தண்ணி வந்து நல்லா சூடாகட்டும். துளசி அரிசிக்கு வந்து கொஞ்சம் வேகிறதுக்கு தண்ணி தேவைப்படும். அதனால ரெண்டு பங்கு தண்ணி வச்சிங்கன்னா தான் கரெக்டாக இருக்கும். அதே மாதிரி நல்லா ஒரு மணி நேரம் ஊற வைக்கணும். இது வந்து தம்மில் தான் நான் போட போகிறேன். இப்போ பாருங்கள், மட்டனை நல்லா வதக்கியாச்சு. இப்போ இதில் வந்து நம்ம இந்த சூடு பண்ண தண்ணியை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ உப்பு டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு உப்பு சேர்த்துக்கலாம். ஏன்னா மட்டன் வேக வைக்கும்போது உப்பு சேர்த்துருக்கேன். அதனால் மட்டன் வேக வச்ச தண்ணியில் உப்பு இருக்கும். அதனால தான் நான் உப்பு போடலை. இப்போ வந்து உப்பு செக் பண்ணி பார்த்துட்டு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு கம்மியாக இருக்குது, கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ தண்ணி நல்லா கொதிக்குது. இப்போ வடிகட்டி வச்சுருக்க அந்த அரிசியை சேர்த்துக்கலாம். தண்ணி வந்து ஈரம் இருக்கக்கூடாது. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ இந்த ஸ்டேஜில் கால் டம்ளர் அளவுக்கு பால் சேர்த்துக்கலாம். நான் வந்து தயிர் சேர்க்கலை, அதுக்கு பதிலாக பால் சேர்க்குறேன். பால் சேர்த்திங்கன்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இது ஒரு நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும். தயிர் சேர்க்காம இது மாதிரி செஞ்சு பாருங்கள். இதில் வந்து ரெண்டு முந்திரி பருப்பு, ரெண்டு பாதாம் சூடான பாலில் ஊற வச்சு நல்லா அரைச்சி வச்சுருக்கேன். இப்போ இதை சேர்த்துக்கலாம். இது நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ இதில் கொஞ்சமாக லெமன் ஜூஸ் வந்து பிழிஞ்சு விட்டுக்கலாம். இப்போ இது பார்த்திங்கன்னா பெரிய பழமாக இருக்குது, அதனால் கொஞ்சமாக மட்டும் பிழிஞ்சு விட்டுக்கிறேன். பாதி தான் பிழிஞ்சிருக்கேன். இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு எல்லாமே டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கோங்க. புளிப்பு பத்தலைன்னா நீங்கள் லெமன் ஜூஸ் வந்து புழிஞ்சு விட்டுக்கலாம். இப்போ இது நல்லா கொதிக்குது. இப்போ அடுப்பு நல்லா மீடியத்தில் வச்சுருங்க. மீடியத்தில் தண்ணி வந்து நல்லா வற்ற விட்டுக்கலாம். ஏன்னா நம்ம தம் போடுறதுனால ஹை ஃப்ளேமில் இருந்துச்சுன்னா தண்ணி சீக்கிரமாகவே வற்றிரும். சாதம் வந்து தம் போட்டாலும் சரியாக வேகாது, வித விதையாக இருக்கும். அதனால் சிம்மர்லேயே வச்சு நல்லா கொதிக்க விட்டுக்கோங்க. அப்போ தான் அரிசி நின்று வேகும். இந்த பிரியாணிக்கு நான் யூஸ் பண்ணியிருக்க கரம் மசாலா ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கேன். அதாவது பட்டை வந்து ஐம்பது கிராம் எடுத்திங்கன்னா ஏலக்காய் இருபத்தஞ்சி கிராம், இருபத்தஞ்சி கிராமில் பாதி வந்து கிராம்பு எடுக்கணும். ஸோ இந்த அளவில் தான் எடுத்து வெயிலில் நல்லா காய போட்டுட்டு அரைச்சி வச்சுருக்கேன். அரைச்சிட்டு நம்ம ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சோம்னா எப்போனாலும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம், கெட்டு போகாது. ஸோ அந்த பொடி தான் நான் இன்றைக்கி யூஸ் பண்ணியிருக்கேன். ஐம்பது கிராம் பட்டை, இருபத்தஞ்சி கிராம் ஏலக்காய், அதில் பாதி கிராம்பு.
இப்போ பாருங்கள், தண்ணி நல்லா வத்திருச்சு. இப்போ வந்து நம்ம தோசைக்கல் வந்து நான் பக்கத்தில் சூடு பண்ணி வச்சுருக்கேன். இப்போ நல்லா மட்டப்படுத்தி விட்டுட்டு விருப்பம் இருந்தால் நீங்கள் வந்து நெய் சேர்த்துக்கலாம். தாராளமாக நெய் சேர்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும் பிரியாணிக்கு. உங்களோட விருப்பம் தான். நெய் வந்து எவ்வளோ சேர்க்குறீங்களோ அவ்வளோ நல்லாயிருக்கும் பிரியாணி. ஸோ எனக்கு வந்து பிடிக்குங்கிறதுனால நான் வந்து கொஞ்சம் கூட சேர்த்துருக்கேன் நெய். இப்போ கல் வந்து நல்லா சூடு பண்ணிட்டேன். சூடு பண்ண கல்லில் நம்ம குக்கரை வச்சுக்கலாம். குக்கரை வச்சுட்டு நல்லா கொஞ்சம் அடுப்பை அதிகப்படுத்திக்கோங்க. ஏன்னா கல் வந்து நல்லா சூடு ஏறணும். இப்போ இந்த கல்லில் தண்ணி ஊற்றிக்கலாம். இந்த மாதிரி தண்ணி ஊற்றுனீங்கன்னா உங்களுக்கு அடி பிடிக்காது குக்கரில். இப்போ வந்து அடுப்பை நல்லா குறைச்சி வச்சுக்கோங்க. தண்ணி ஊற்றியெல்லாம் அடுப்பை குறைச்சி வச்சுக்கோங்க, இல்லைன்னா உங்களுக்கு தெரிக்கும். சுற்றி எல்லா இடமும் தண்ணி ஊற்றி விட்டுக்கோங்க. இப்போ சாதத்தை ஒரு தடவை மேலாப்பில் கிளறி விட்டுக்கோங்க. மறுபடியும் நல்லா கிளறி விட்டுட்டு அமுக்கி விட்டுடலாம். அமுக்கி விட்டுட்டு நல்லா கிச்சனை மூடுற மாதிரி ஒரு தட்டு வச்சுக்கோங்க. தட்டு வச்சுட்டு இங்கே வந்து ஒரு பாத்திரத்தில் தண்ணி நல்லா சூடாக இருக்குது. அந்த பாத்திரத்தை அப்படியே இது மேலே விட்டு வச்சிடலாம். வச்சுட்டு நல்லா ஒரு இருபது நிமிஷம் தம் ஆகட்டும். தம் ஆனதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ பாருங்கள், பிரியாணி வந்து நான் தம் உடைச்சதெல்லாம் எடுக்கலை. மாமனார் மாமியார் வந்திருந்ததுனால நான் அந்த பிஸியில் மறந்துட்டேன். ஸோ எல்லோரும் சாப்பிட்டுட்டு அவங்களுக்கு கொஞ்சம் கொடுத்து விட்டுட்டு சாப்பிட்டுட்டு இருக்கையில தான் ஞாபகம் வந்துச்சு, ஃபினிஷிங் எடுக்க மறந்துட்டோமே அப்படின்ட்டு. ஸோ இதுதான் பார்த்துக்கோங்க. சாதம் பாருங்கள் எவ்வளோ உதிரி உதிரியாக சூப்பராக இருக்குன்னு. டேஸ்ட்டுமே நல்லா அட்டகாசமாக இருந்துச்சு இந்த பிரியாணி. ஒரு தடவை தயிர் இல்லாமல் இது மாதிரி செஞ்சு பாருங்கள். நான் ஏற்கனவே இதே இதே மெத்தடில் சிக்கன் வந்து போட்டிருக்கேன். ஸோ சிக்கனும் பண்ணிக்கலாம், பிரியாணியும் பண்ணிக்கலாம். அருமையாக இருக்குது. இன்னும் நைட்டு சாப்பிட சாப்பிட இன்னும் நல்லா உதிரி உதிரியாக வந்துடும். இப்போவே நல்லா இருக்குது பாருங்கள். ஸோ இந்த அளவுக்கு தான் இருக்கணும். ரொம்பவும் ட்ரையாக இருந்துச்சுன்னா சாப்பிடதா இருக்கும். நல்லா பச பசன்னு இருக்குது, அதே சமயம் உதிரியாகவும் இருக்குது. ஸோ இதே மாதிரியே செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.
ஃப்ளேவர் ஃபுல்லாக சூப்பராக இருக்கும். வாங்க அது எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். ஒரு குக்கர் எடுத்துக்கலாம். குக்கர் சூடானதும் இதில் பார்த்தீங்கன்னா ஒரு எழுபத்தஞ்சி எம்எல் அளவுக்கு நெய், கடலெண்ணெய், தேங்காய் எண்ணெய் மூணும் கலந்து வச்சுருக்கேன். அதை சேர்த்துக்கலாம்.
எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. நூற்றி இருபத்தஞ்சி கிராம் அளவுக்கு பெரிய வெங்காயம் நீளமாக நறுக்குனதை சேர்த்துக்கலாம். இது கூடவே பொடியாக நறுக்குனா புதினாவையும் சேர்த்துக்கலாம்.
வெங்காயம் வதங்குறதுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா ப்ரௌன் கலரில் வதங்கணும். இப்போ பாருங்கள், வெங்காயம் நல்லா அப்படியே ப்ரௌன் கலரில் வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இதில் பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் வர மாதிரி இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அது கூடவே ரெண்டு முந்திரி பருப்பு, ரெண்டு பாதாம் பருப்பு சேர்த்துக்கேன். இது வந்து ஆப்ஷனல் தான், விருப்பப்பட்டால் நீங்கள் சேர்த்துக்கோங்க. சும்மா ஒரு இருபத்தஞ்சி கிராம் இஞ்சி, இருபத்தஞ்சி கிராம் வந்து பூண்டு, அவ்வளோதான். இஞ்சி பூண்டு பேஸ்ட் நல்லா வதங்கிருச்சு. ஒரு டீஸ்பூன் போல் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு காரம் போதும். ரெண்டு பச்சை மிளகாய் வேறு நம்ம சேர்க்க போகிறோம், அதனால் இந்த அளவுக்கு போதும். இப்போ பாருங்கள், எண்ணெயில் நல்லா வதக்கியாச்சு. இதில் வந்து நூற்றி இருபத்தஞ்சி கிராம் அளவுக்கு தக்காளி சேர்த்துக்கலாம். அது கூடவே ரெண்டு பச்சை மிளகாயை உடச்சிட்டு சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா மசிய ஆரம்பிச்சிருச்சு. கால் கிலோ அளவுக்கு சிக்கன் எடுத்திருக்கேன். கால் கிலோவோட கொஞ்சம் கூட இருக்கும், ஒரு முந்நூறு கிராமுக்கு மேலேயே இருக்கும். இப்போ வந்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இதில் கரம் மசாலா சேர்த்துக்கலாம். ஒரு கால் டீஸ்பூன் போல் கரம் மசாலா, பட்டை, கிராம்பு, ஏலக்காய் மூணுமே பார்த்திங்கன்னா நல்லா வெயிலில் காய வச்சு பொடி பொடி வச்சுருக்கேன். இதை சேர்த்துக்கலாம். இதோட அளவு பார்த்திங்கன்னா ஐம்பது கிராம் பட்டை எடுத்திங்கன்னா அதில் பாதி வந்து ஏலக்காய் எடுக்கணும். இருபத்தஞ்சி கிராம் ஏலக்காய், அந்த இருபத்தஞ்சி கிராமில் பாதி வந்து கிராம்பு. ஸோ இந்த அளவில் தான் வந்து நான் இதை வறுத்து, அதாவது வறுக்கல, வெயிலில் நல்லா காய வச்சு பொடி பண்ணி வச்சுருக்கிறேன். சிக்கனை சேர்த்து நல்லா வதக்கியாச்சு. நான் வந்து இந்த கிளாஸில் ஒரு கிளாஸ் அளவுக்கு ஜீரா சம்பா அரிசி எடுத்திருக்கேன். நல்லா ரெண்டு மூணு தடவை கழுவிட்டு நல்லா ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுட்டேன். இப்போ இந்த ஒரு டம்ளருக்கு ஒன்றரை டம்ளர் தண்ணி ஊற்றணும். நான் ஒன்றரை டம்ளர் தண்ணி எடுத்து நல்லா சூடு பண்ணியிருக்கேன். அந்த தண்ணியை சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி சுடு தண்ணி சேர்க்கும்போது பிரியாணி வந்து டேஸ்ட்டு மாறாமல் நல்லா கிடைக்கும். பச்சை தண்ணி ஊற்றுறத விட அந்த ஹீட் வந்து நல்லா மெயின்டென்ஸ் ஆகும், டேஸ்ட்டு நல்லா கொடுக்கும். இப்போ நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ இது வந்து கொஞ்சம் கொதிக்கட்டும். இப்போ பாருங்கள், நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா கால் டம்ளருக்கும் கம்மியாக வந்து பால் சேர்த்துக்கலாம். இந்த பிரியாணிக்கு நான் வந்து தயிர் சேர்க்கல, அதுக்கு பதிலாக பால் சேர்த்துருக்கேன். டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும், நல்லா வாசனையாக இருக்கும். இப்போ ஊற வச்சுருந்த இந்த அரிசியை சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு அரை டேபிள் ஸ்பூன் வர மாதிரி லெமன் ஜூஸ் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கொத்தமல்லி இலை மேலாப்பில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ கலந்து விட்டுட்டு மேலாப்பில் நெய் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம்.
இப்போ இதில் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கிட்டு பத்தலைன்னா சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் அப்படியே சுருக்குன்னு இருக்க மாதிரி இருக்கணும். இப்போ இதை மூடி வச்சுட்டு ரெண்டு விசில் விட்டுட்டு ஸ்டீம் போனதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ நம்மளோட பிரியாணி எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். நல்லா ஸ்டீம்லாம் இறங்கிருச்சு. விசில் விட்டு ஓப்பன் பண்ணும்போதே நல்லா வாசனையாக இருக்குது. நல்லா சூப்பராக வந்துருச்சு, உதிரி உதிரியாக. கொஞ்சம் ஆறுச்சுன்னா நல்லா சூப்பராக வந்துடும். அவ்வளோ அருமையான பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. எப்பயும் போல் தயிர் ஊற்றி பண்ணாமல் இது மாதிரி பால் ஊற்றி பண்ணுங்கள், சூப்பராக இருக்கும். டேஸ்ட் நல்லா அட்டகாசமாக இருக்கும், நல்ல ஃப்ளேவராக இருக்கும். நீங்கள் ஒரு ஒரு தடவை இது மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி. ஸோ வாங்க இந்த அருமையான பிரிஞ்சி சாதம் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ ஒரு பேன் எடுத்துக்கலாம். அதாவது நான் வந்து பிரியாணி செய்கிற மாதிரி ஒரு கடாய் எடுத்திருக்கேன். இப்போ இதில் வந்து எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் வந்து ஒரு நூற்றம்பது எம்எல் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ எண்ணெய் நல்லா சூடாகிட்டுருக்கு. ஒரு பிரியாணி இலை, ரெண்டு துண்டு பட்டை, ரெண்டு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய் சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், மசாலா வந்து பொரிய ஆரம்பிக்குது. இப்போ இதில் நீளமாக நறுக்குன பெரிய வெங்காயம் ஒரு நூறு கிராம் அளவுக்கு சேர்த்துக்கலாம். நான் வந்து கால் கிலோ அளவுக்கு அரிசி எடுத்திருக்கேன். ஸோ அந்த அளவுக்கு தான் நான் வந்து சேர்க்குறேன் மசாலா எல்லாமே. இப்போ இது வந்து நல்லா அப்படியே செவந்து ப்ரௌன் கலரில் வரணும். இப்போ வெங்காயம் ஓரளவுக்கு நல்லா வதங்கிருச்சு. இந்த ஸ்டேஜில் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துக்கலாம். இஞ்சி ஒரு இருபத்தஞ்சி கிராம், பூண்டு வந்து ஒரு இருபத்தஞ்சி கிராம், ரெண்டும் சேர்த்து ஐம்பது கிராம் அளவுக்கு எடுத்திருக்கேன். அதை சேர்த்துக்கலாம். இது நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிக்கலாம். இப்போ இந்த மிக்சி ஜார் அலசிட்டு இஞ்சி பூண்டு அரைச்ச மிக்சி ஜாரு அதில் வந்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி சேர்த்துக்கிறேன். அப்போ தான் வந்து இஞ்சி பூண்டு அடி பிடிக்காமல் இருக்கும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா வதங்கிருச்சு. இப்போ இதில் புதினா கொத்தமல்லி ஒரு கைப்பிடி அளவுக்கு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். புதினா சேர்த்து வதக்கியாச்சு. மீடியம் சைஸாக ரெண்டு தக்காளி நூறு கிராம் அளவுக்கு இருக்கும், இதை சேர்த்துக்கலாம். தக்காளி வதங்குறதுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் வர மாதிரி, அதாவது பாருங்கள் ஒரு கைப்பிடி தான், கொஞ்சமாக தான் கேரட்டு, அதே அளவுக்கு பீன்ஸ் சேர்த்துக்கலாம். காய் வந்து இதுக்கு ரொம்ப சேர்க்க வேணாம். அதே மாதிரி ஒரு கைப்பிடி வர அளவுக்கு உருளைக்கிழங்கு பொடியாக கட் பண்ணியிருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையுமே நல்லா வதக்கிக்கலாம். அந்த தக்காளி நல்லா மசிஞ்சு வரணும்.
இது கூடவே மூணு பச்சை மிளகாயும் சேர்த்துக்கலாம். இப்போ தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இப்போ இதில் அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். காரம் வந்து ரொம்ப பிடிக்காது, அதனால் கம்மியாகவே சேர்த்துக்கலாம். இதை நல்லா வதக்கி விட்டுட்டு தயிர் வந்து நல்லா ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இதையும் நல்லா வதக்கிக்கலாம். இப்போ பாருங்கள், எல்லாமே நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வருது. கால் டீஸ்பூன் போல் கறி மசாலா சேர்த்துக்கலாம். கரம் மசாலா வேறு, கறி மசாலா வேறு. இது வந்து ஆப்ஷனல் தான், உங்களுக்கு அந்த வாசனை பிடிக்கும்னா நீங்கள் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா விட்டுறலாம். இப்போ இதில் ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்னதாக உள்ள சோயா சங்க்ஸ் எடுத்திருக்கேன், அதாவது மீல் மேக்கர். இது வந்து சுடுதண்ணியில் போடலை, சும்மா கழுவிட்டு அப்படியே சேர்த்துக்கலாம். இது வந்து ஊற வச்சு சேர்க்கணும்னு அவசியம் இல்லை. நம்ம தண்ணி ஊற்றி கொதிக்க வைக்கும்போது அது வெந்துடும். அப்போ தான் அதில் உள்ள ஃப்ளேவர் எல்லாமே இந்த பிரிஞ்சியில் வந்து நல்லா இறங்கும். அதனால் நான் வந்து அப்படியே சேர்த்துட்டேன். இதை வந்து எண்ணெயில் நல்லா வதக்கிக்கலாம். கொஞ்சம் எல்லாமே நல்லா ரோஸ்ட் ஆச்சுன்னா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நான் எடுத்திருக்க அரிசி பார்த்திங்கன்னா துளசி அரிசி வந்து எடுத்திருக்கேன். இது வந்து நல்லா ரெண்டு மூணு தடவை கழுவிட்டேன். கழுவிட்டு சுடுதண்ணி ஊற்றி வச்சுருக்கிறேன். சுடுதண்ணி ஊற்றி நல்லா ஒரு மணி நேரம் ஊறிடுச்சு. இது வந்து சுடுதண்ணி ஊற்றினோம்னா அதில் உள்ள கஞ்சி பசை எல்லாமே வெளியில் வந்துடும். சாதம் வந்து நல்லா உதிரி உதிரியாக இருக்கும். இப்போ தண்ணி வந்து நம்ம வடிச்சுக்கலாம். இப்போ எல்லாமே நல்லா வதங்கிருச்சு. இப்போ நான் வந்து ரெண்டு டம்ளர் அரிசி எடுத்திருக்கேன். ரெண்டு டம்ளருக்கு நாலு டம்ளர் தண்ணி. துளசி அரிசிக்கு வந்து ஒரு பங்குக்கு ரெண்டு பங்கு தண்ணி வைக்கணும். அதனால நான் வந்து ரெண்டு டம்ளர் எடுத்ததுனால நாலு பங்கு தண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதை சேர்த்துக்கலாம். ஜீரக சம்பா அரிசினா நம்ம ஒன்றரை வச்சா போதும். இது துளசி அரிசிங்கிறதுனால இது சீக்கிரம் வேகாது. ரெண்டு பங்கு தண்ணி வச்சிங்கன்னா தான் தம் போடையில் கரெக்டாக வரும். இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு உப்பு செக் பண்ணி பார்த்துட்டு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு இது வந்து நல்லா தலை தலைன்னு கொதிக்கணும். அப்போ தான் அந்த எசன்ஸ் எல்லாமே, அதாவது வெங்காயம், தக்காளி, அதில் உள்ள டேஸ்ட்டு எல்லா ஃப்ளேவர் எல்லாமே அந்த தண்ணியில் வந்து இறங்கணும். அதனால் ஒரு நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். இப்போ பாருங்கள், நல்லா தலை தலைன்னு கொதிக்குது. இப்போ நம்ம ஊற வச்சுருக்கிற இந்த அரிசியை சேர்த்துக்கலாம். தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு வச்சுருக்கேன். இப்போ அதை சேர்த்துக்கலாம். இது வந்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இதில் ஒரு அரை மூடி எலுமிச்சம்பழம் ஜூஸ் வந்து பிழிஞ்சு விட்டுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. அடுப்பு வந்து நல்லா சிம்மில் விட்டுருக்கோங்க. ரொம்ப ஹையில் விட்டோம்னா சீக்கிரமாகவே தண்ணி வற்றிரும். இப்போ நமக்கு வந்து அரிசி வித விதையாக இருக்கும். அதனால் சிம்மில் விட்டுட்டிங்கன்னா அது அப்படியே நல்லா கொஞ்சம் கொஞ்சமாக பக்குவமாக வந்துடும். தண்ணி கொஞ்சம் அப்படியே ட்ரை ஆகி வரட்டும். இப்போ பாருங்கள், ஓரளவுக்கு தண்ணி வற்ற ஆரம்பிச்சிருச்சு. பார்த்திங்கன்னா தெரியும். இந்த அளவுக்கு நல்லா கொஞ்சம் தண்ணி வற்றட்டும். ரொம்பவும் தண்ணி வந்து ட்ரை ஆனதுக்கப்புறம் தம் போட்டோம்னா அடி பிடிக்கும். அதனால் இந்த அளவுக்கு தண்ணி இருக்கட்டும். இப்போ வந்து பக்கத்தில் தோசைக்கல் காய வச்சுருக்கேன்.
இப்போ பார்த்தீங்கனாலே தெரியும் தோசைக்கல் வந்து நல்லா காஞ்சிருச்சு. இப்போ இந்த பாத்திரத்தை வந்து இதுக்கு மேலே வச்சுக்கலாம். இப்போ இதுக்குன்னு மூடுற மாதிரி கரெக்டான மூடி எடுத்து வச்சுருங்க. இப்போ இந்த தோசைக்கல்லில் பார்த்தீங்கன்னா ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி செஞ்சோம்னா ஒரு சாதம் கூட உங்களுக்கு அடி பிடிக்காது. இது வந்து அந்த தண்ணியில் ஸ்டீம் ஆன மாதிரி சாதம் வந்து நல்லா வரும் புழு புழுன்னு. தண்ணி ஊற்றிட்டு அடுப்பை குறைச்சி வச்சுருங்க. இதுக்கு மேலே இந்த மாதிரி வெயிட்டான கல்லை வச்சுக்கலாம். நல்லா ஒரு இருபது நிமிஷம் கழித்து பார்க்கலாம். இப்போ நல்லா ஒரு இருபது நிமிஷம் ஆயிடுச்சு. எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பாருங்கள், ஆவி பறக்க சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. கீழேருந்து மேலே வரைக்கும் கிளறி விட்டுக்கலாம். பாருங்கள், கொஞ்சம் கூட அடி பிடிக்கலை. பாருங்கள், சாதமும் சூப்பராக வந்திருக்கு. நல்லா உதிரி உதிரியாக வந்துருச்சு சாதம். நல்லா ஆற ஆற சூப்பராக வந்துடும். இந்த துளசி அரிசி வந்து அவ்வளோ சீக்கிரம் குழஞ்சி வராது. மேக்ஸிமம் வெளியில் வந்து கமர்ஷியலாக பண்ணுறவங்க இந்த துளசி அரிசி தான் வந்து யூஸ் பண்ணுவாங்க. இது நார்மலாக நம்ம பொன்னி அரிசி வந்து என்ன ரேட் வருமோ அதே ரேட்டு தான் வருது. இது வந்து நான் அரை கிலோ வந்து முப்பத்தி ஒம்பது ரூபான்னு வாங்கினேன் துளசி அரிசி. பாருங்கள், சாதம் அருமையாக வந்திருக்கு. அதே சமயம் நல்லா வெந்துருச்சு. அவ்வளோதான். நல்லா வீடே மணக்கிற மாதிரி ஒரு சூப்பரான பிரிஞ்சி சாதம் ரெடி ஆயிடுச்சு.
இப்போ பாருங்கள், அருமையான ஹோட்டல் ஸ்டைலில் பிரிஞ்சி சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. இது கூட நீங்கள் சைடிஷாக சிக்கன் வறுவல் இல்லை உருளைக்கிழங்கு வறுவல் இது மாதிரி வச்சு சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். ஸோ இதே மாதிரியே நான் சொல்லியிருக்க மாதிரியே செஞ்சு பாருங்கள். டேஸ்ட் நல்லா அட்டகாசமாக வரும். ஸோ இந்த வீடியோ பிடிச்சின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.